வேலூரில் ராமர் கோவிலுக்கு வழிவகுத்த ஜலகண்டேஸ்வரர் ஆலயத்தில் இன்று ராமர் கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு சுதர்சன ஓமம் செய்து தீபமேற்றி பாஜகவினர் வழிபாடு செய்தனர். வேலூர் மாவட்டம் வேலூர் கோட்டையில் புகழ்பெற்ற ஜலகண்டேஸ்வரர் கோவில் உள்ளது. சாமி இல்லாத இந்த ஆலயத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றாம் ஆண்டு மார்ச் மாத மக்களே எழுச்சி மூலம் கதவுகளின் பூட்டை உடைத்து உள்ளே சென்று லிங்கம் வைத்து வழிபாடு செய்தனர். இந்த முறையை தான் அயோத்தி ராமர் கோவில் பிரச்சனையிலும் பாஜக கையாண்டு அங்கு ராமர் கோவிலை நிறுவியது. எனவே ராமர் கோவில் உருவாதற்கு உருவாவதற்கு மூல காரணம் மற்றும் முன் உதாரணமாக இருந்த ஜலகண்டேஸ்வரர் ஆலயத்தில் இன்று ராமர் கோவில் கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு மகா சுதர்சன யாகம் நடத்தப்பட்டு தீபங்களை ஏற்றி வழிபாடுகளை நடத்தினார்கள். அத்துடன் கும்பாபிஷேக நிகழ்ச்சி நேரலையிலும் ஆலயத்தில் பொதுமக்கள் பார்வைக்கு வைக்கப்பட்டது. இதில் ஆலய செயலாளர் சுரேஷ், பாஜக பொருங்கோட்ட பொறுப்பாளர் மற்றும் மாநில செயலாளர் கார்த்தியாயினி, மாவட்ட செயலாளர் பாபு உள்ளிட்ட நூற்றுக்கணக்கான பொதுமக்கள் கலந்து கொண்டு வழிபாடு நடத்தினார்கள்.
ஓம் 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 குரு ஸ்வாஹா, ஓம் குரு ஸ்வாஹா, ஓம் ஸ்வாஹா, ஓம் ஸ்வாஹா.
யாரு ஏத்துக்குமா, ஏத்துக்க. அப்படியே அப்படியே மறுபடியும் மறுபடியும் அந்த பக்கம் போங்க.
ஏத்துங்க அம்மா, ஏத்துங்க. கேமரா பாக்காதீங்க, அங்க ஏத்துங்க.
பின்னாடி வேணாம் மோகண்ணா.
ஆளே வரல.